பொண்ணா பைச பசங்களா
பசங்க பசங்கள்ட்ட மேக்ஸிமம் பசங்க உங்கள்கிட்ட வரமாட்டாங்க.
வரமாட்டாங்க.
ஒன்று ரெண்டு பேர் தான் வருவாங்க. ஆனது ஒன் டே செமினார்ல தான் பார்த்துருக்கேன். பொண்ணுங்கள்ட்ட, கல்யாணம் ஆன பொண்ணுங்கள்ட்ட, ஏஜ்டு
என்ன மாதிரி பேசுவாங்க? ஏதாவது ஒண்ணு ரெண்டு சொல்ல முடியுமா?
தாராளமாக சொல்லலாம். உங்க ஹஸ்பண்டுக்கும் உங்களுக்கும் எப்படி கான்டாக்ட்ஸ் இருக்கும் அப்படியெல்லாம் பேசுவாங்க
ஓ, இல்லற வாழ்க்கைய பத்தி Makeup Artist கத்துக்க வரவங்க கிட்ட பேசுறது, பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்கு அப்படி இப்படி, இதெல்லாம் தப்பு இல்லையா?
பேசுவாங்க கண் பேசுவாங்க. அப்புறம் டிரான்ஸ்ஜெண்டர்ஸ் மக்கள் வந்து நைட்ல ப்ராஸ்டியூட் பண்ணா அவங்க அங்க என்ன பண்ணுவாங்க?
ஓ, இப்ப ஸ்டேஷன்ல இந்த மாதிரி உங்க மேல கம்ப்ளைண்ட் போயிருக்கு, என்ன பண்ணுவாங்க?
ஆஹ் அவங்க மேல போயிருக்கு.
அங்கேயும் போய் பேசி கவுத்துருவாங்களோ?
அவங்க பண்ற எமோஷனல் பிளாக்மெயில அவங்க பயப்படுறாங்க.
ம்
வேண்டாம் விட்டுரு, வேண்டாம் விட்டுரு அப்படின்னு. நானும் சரி ஓகே விட்டுட்டு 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 இப்ப கடைசி நேரத்துக்கு நான் இங்க வந்துட்டேன். எனக்கு வந்து எதுலயாவது ஒரு தீர்மானம் கண்டிப்பா கிடைக்கணும் அப்படின்னும் போது ட்ரெஸ் சேஞ்ச் எல்லாம் பண்ணி சாரி எல்லாம் மாத்தி ஸ்கிரிப்டெல்லாம் ரெடி ஆயிடுச்சு.
ம்
என் மனசே ஒத்துக்கல. அப் வீடியோஸ் ஃபர்ஸ்ட்ல அப்ளை பண்றேன், அப் அப்லோட் பண்றாங்க, வியூஸ் போகுது, நல்லாவே வியூஸ் போகுது, நிறைய கமெண்ட்ஸுமே வருது. இவங்க என்ன பண்ணிட்டாங்க, அகாடமிக்கு வந்து சமயபுரத்தாள் அப்படின்னு டம்லைட் வச்சுட்டாங்க. நல்லா இருந்துச்சு அவங்களோட ஸ்கிரிப்ட் எல்லாம் புரிஞ்சுக்கிட்டேன். அப்ப நீங்க போடுற பட்டையும் கும்பிட்ற சாமியும் வந்து இப்படிதான் இருக்கும். நான் வெளியே வந்துட்டேன் மேம், எப்பயோ வெளியே வந்துட்டேன், முடியல என்னால.
முடியல இது.
அதாவது நான் சொன்னது வந்து பாத்தீங்கன்னா ஒரு டென் பர்சன்டேஜ் தான் இப்போ வரைக்கும் சொல்லியிருக்கேன். இன்னும் சொல்லணும்னா நிறைய இருக்கு. சொல்லப்போனா அவங்க பண்ண அந்த மென்டல் டார்ச்சர்ல எனக்கே சூசைட் பண்ணிக்கலாம் போல இருந்துச்சு.
பொண்ணா பைச பசங்களா
பசங்க பசங்கள்ட்ட மேக்ஸிமம் பசங்க உங்கள்கிட்ட வரமாட்டாங்க.
வரமாட்டாங்க.
ஒன்று ரெண்டு பேர் தான் வருவாங்க. ஆனது ஒன் டே செமினார்ல தான் பார்த்துருக்கேன். பொண்ணுங்கள்ட்ட, கல்யாணம் ஆன பொண்ணுங்கள்ட்ட, ஏஜ்டு
என்ன மாதிரி பேசுவாங்க? ஏதாவது ஒண்ணு ரெண்டு சொல்ல முடியுமா?
தாராளமாக சொல்லலாம். உங்க ஹஸ்பண்ட் என்ன பண்றாரு, உங்க ஹஸ்பண்டுக்கும் உங்களுக்கும் எப்படி கான்டாக்ட்ஸ் இருக்கும் அப்படியெல்லாம் பேசுவாங்க
ம். ஓ, இல்லற வாழ்க்கைய பத்தி Makeup Artist கத்துக்க வரவங்க கிட்ட பேசுறது, பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்கு அப்படி இப்படி, இதெல்லாம் தப்பு இல்லையா?
பேசுவாங்க கண் பேசுவாங்க. அப்புறம் டிரான்ஸ்ஜெண்டர்ஸ் மக்கள் வந்து நைட்ல ப்ராஸ்டியூட் பண்ணா அவங்க அங்க என்ன பண்ணுவாங்க, அவங்க ஆம்பளைங்களை எப்படி கவருவாங்க, இப்படியெல்லாம் கொஸ்டின்.
தப்பு இல்லையா? அவங்க வயிற்று பொழப்புக்காக பாவம் வேற வழி இல்லாம உயிரை பணைய வச்சுட்டு போய் நிக்கிறாங்க. ஆஹ் வருவோமா வீட்டுக்கு, அடி வாங்குவோமா, இல்ல போனதுக்கு பைசா கிடைக்குமான்ட்டு.
ரீசெண்டா கூட ரீசெண்டா கூட திருச்சியில ஒரு திருநங்கை லவ் பண்ண பையனாலே கொலை செய்யப்பட்டு குப்பையில கிடந்தா.
ஐயோ,
இப்படியெல்லாம் அக்கிரமம் நடக்குது. ஸோ ஓகே, இதெல்லாம் வந்து நாட்டுல நடக்குது,
அவங்களுக்கு என்ன ஏதாவது கிடைச்சதா? நியாயம் கிடைச்சதா?
கேஸ் நடந்துகிட்டு இருக்கு அப்படின்றது தெரியும்.
உம்
அப்படிலாம் நடக்குது உலகத்துல. ஆனா அங்க உனக்கு என்ன நடக்குதுன்னு கேட்டு உனக்கு குளிர் காயணும். எதுக்கு?
எனக்கு ஒரு டவுட்டுமா. ஆக்சுவலா மக்கள் மத்தியில வந்து ஒரு பெரும் நல்ல விஷயம், த திருநங்கை மேல ஒரு நல்ல ஒரு மதிப்பு மரியாதையும் இருக்கு. எதுல அப்படின்னா, உங்களுக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா இந்த ஒத்துமை, அந்த எல்லாம் உதாரணத்துக்கு இந்த காக்கா ஒத்துமைன்னு வாங்க.
ஒற்றுமை இருக்கும்.
ஒரு காக்காக்கு ஒரு அடிபட்டா பத்து நூறு காக்கா வந்துடும்.
ஆமா.
அந்த மாதிரி உங்களுக்குள்ள ஒரு பிரச்சனைனா எல்லாரும் சூழ்ந்துருவாங்க. இவங்க இந்த மாதிரி வந்து இவ்வளவு பகிரங்கமா நீ முன்னுக்கு வரணும்னா தனியா முன்னுக்கு வா, உன் டேலண்ட்டை காமிச்சு முன்னுக்கு வா, இல்ல நீ ஒரு பெரிய பாசிட்டிவிட்டியா இருந்தா உன் பாசிட்டிவிட்டி பேச்சை வச்சு முன்னுக்கு வா. எதுக்காக எல்ஜிபிடி கியூல இருக்கவங்களுக்கு நான் ஹெல்ப் பண்றேன்னு சொல்லி அவங்கள புல் பண்ணி ஒரு சிம்பத்தி வேவை நீ கிரியேட் பண்ணி எதுக்காக வர? அப்ப ஏன் நீங்க திருநங்கை கம்யூனிட்டி எல்லாம் சேர்ந்து அவங்க மேல எதுவும் பிரச்சனை ஆக்ஷன் எடுக்கலையா?
அவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, எல்ஜிபிடிக்கு உடனே வந்து எங்களோட பெரியவங்கள்ட்ட போயிடுவாங்க. எனக்கு வந்து சூசைட் பண்ணிக்கலாம் போல இருக்கு, எனக்கு வந்து ஏதாவது பண்ணிக்கணும் போல இருக்கு, எமோஷனல் பிளாக்மெயில் பண்ணுவாங்க.
ஓ
அவங்கள கொஞ்சம் கம்முன்னு இருக்க சொல்லுங்க.
அச்சோ இல்லையே, உங்க மேல இருக்கிறவங்கள எனக்கு நல்ல ஒரு சில பேர் எனக்கு பழக்கம். அஹ் உதாரணத்துக்கு சொல்லணும்னா நம்ம மதிப்புக்குரிய நம்ம சகோதரன் அமைப்பை சார்ந்தவங்க எல்லாம் நல்லா எனக்கு பழக்கம் தான்.
ம் ம்
இந்த மாதிரி ஒரு அநியாயம் நடக்குது, மிஸ்யூஸ் பண்றாங்கன்னா அவங்க எல்லாம் கோவப்படுவாங்களேம்மா.
தாராளமா படுவாங்க தான்.
ஆஹ்
ஆனா இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, உடனே பகிரங்கமான மன்னிப்பு. உடனே எங்க பெரியவங்ககிட்ட போய் அவங்கள வந்து கொஞ்சம் அமைதியா இருக்க சொல்லுங்க, நான் பண்ணது தப்பாவே இருக்கட்டும், எனக்கு வந்து சூசைட் பண்ணிக்கலாம் போல இருக்கு, எமோஷனல் பிளாக்மெயில் பண்ணுவாங்க. அப்போ நம்ம என்ன நினைப்போம், இப்போ நம்மளுக்கு கூட அக்கா தங்கச்சி பிறந்திருக்காங்க, நம்ம ஒதுங்கி போயிடலாம் அப்படின்னு நம்மளும் விட்டு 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 வரும்போது, சரி ஓகே நீ எல்ஜிபிடிக்கு உன் ஹெல்ப் பண்ண, உன்கிட்ட படித்த ஸ்டூடெண்ட் நான் நான் இப்போ என்ன பண்ணிட்டு இருக்கேன், நானும் மேக்கப்பில் இருக்கேன், குக்கிங்லேயும் இருக்கேன். என்னைக்காவது ஒரு நாள் என்னை கூப்பிட்டு எனக்கு ஒரு ஆர்டர், உங்ககிட்ட thirty five forty members students படிக்கிறாங்க, ஒரு ஆர்டர் கொடுக்கலாம், கொடுத்தது கிடையாது. அதே ஸ்டூடெண்ட்ஸ்க்கு காஞ்சி போன சாம்பார் சாதம், வரைஞ்சு போன வட் ரொட்டி, காஞ்சி போன ச தயிர் சாதம் கொடுத்து ஸ்டூடெண்ட்ஸ்க்கு சாப்பாடு கொடுக்குறேன். ஒரு ஸ்டூடெண்ட் உங்ககிட்ட படிக்க வந்த ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட பிரியாணி ஆர்டர் கொடுத்தேன், அவங்க வந்து அந்த சிக்கனை ஒழுங்கா கழுவாம போட்டு பிரியாணிக்கு எடுத்து நாசம் பண்ணிட்டாங்கன்னு சொல்லி அவங்க வந்து உன் மேல கம்ப்ளைண்ட் பண்ணாங்க. எதுக்கு பண்ணாங்க? அவங்க ஃபுட்டு கொடுத்ததுக்கு நீ பே பண்ணல, அதுக்கு போய் உன் மேல ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க.
ம்
அதை யார் பேசி சாரி சரி பண்ணது?
ஓ, இப்ப ஸ்டேஷன்ல இந்த மாதிரி உங்க மேல கம்ப்ளைண்ட் போயிருக்கு, என்ன பண்ணுவாங்க?
ஆ அவங்க மேல போயிருக்கு.
அங்கேயும் போய் பேசி கவுத்துருவாங்களோ?
ஆ அவங்களுக்கு அந்த பேச்சு திறமை இருக்கு இல்லையா, பேச்சு திறமை இருக்கு, அதனால அழகா வெளியே வந்துருவாங்க.
ம் வசதி வாய்ப்பெல்லாம் எப்படி?
ம் அதாவது சொல்ல போனா வசதி வாய்ப்பு அப்படின்றது வந்து அபாரமா இருக்கு அவங்க கிட்ட.
ம் ஓ,
டூ இயர்ஸ்க்கு முன்னாடி ரெண்டல் பார்லர்ல இருந்தவங்க இன்னைக்கு சொந்த அகாடமி, சொந்த ஹாஸ்டல், சொந்த வீடு,
சொந்த அகாடமினா எப்படி அவங்க அந்த இடத்த விலைக்கு வாங்கி
இடத்தையே வாங்கி எங்கேயும் அகாடமி கட்டி இன்னைக்கு உட்காந்துட்டாங்க, சொந்த ஹாஸ்டல். ஓகே, அதெல்லாம் உங்க பர்சனல், அதை பத்தி நான் தலையிட விரும்பல. இன்னைக்கு பணம் உங்ககிட்ட இருக்கும், நாளைக்கு எங்க கிட்ட இருக்கும், யார்கிட்ட வேணாலும் இருக்கும். ஆனா ஒண்ணுமே தெரியாதவங்கள்ட்ட எப்படி இவ்வளோ
எதுக்காக உங்க திருநங்கைகளை வச்சு அவங்க யூஸ் பண்ணிக்கிறாங்க?
அவங்க வந்து என்ன சொல்றது, ஈஸியா அவங்களை கட்டுப்படுத்திடலாம் இல்லையா? அவங்க ஒரு ஆயுதம் மாதிரி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம், ப்ளஸ் யூஸ் இல்லைன்னா தூக்கி போட்டுடலாம் அப்படின்ட்டு.
ஆஹ் இன்னைக்கு நீங்க இவ்வளவு பகிரங்கமா வந்து ஓபன் பண்றீங்களே, இந்த மாதிரி வந்து உங்க திருநங்கை சங்கத்தை சார்ந்தவங்க யாராவது வந்து அவங்களுக்கு சப்போர்ட்டா இருக்காங்களா?
சரி, அவங்களுக்கு சப்போர்ட்டாலாம் இல்லை.
ம்
ஏன் இல்லை அப்படின்னா வந்து நீங்க சொன்ன மாதிரி தான், காக்கா கூட்டம் வந்து எப்பயுமே ஒற்றுமையா இருக்கும் அப்படின்னும் போது இவங்க என்னதான் அவங்க சப்போர்ட் பண்ணாலும் அவங்க ஒரே வார்த்தையை சொல்லுவாங்க, விடு சாமி, அவ வந்து அப்படிதான், அவளை பத்தி தெரிஞ்சு நம்மளை அவளை இது பண்ண வேண்டாம், நீ ஒதுங்கிக்கோ நீ நல்லா இருந்தா போதும்.
ம் அது எப்படிங்க அவங்க தப்பு பண்ணிக்கிட்டே இருக்காங்க, உங்களெல்லாம் உங்களுக்கெல்லாம் அவங்க ஏதோ சேவை பண்ற மாதிரி அவங்க ஒரு இமேஜை கிரியேட் பண்ணிக்கிட்டே இருக்காங்கன்னு சொல்றீங்க. அப்ப எப்படி அவங்கள விட்டுட்டு இருக்கீங்க?
அவங்க பண்ற எமோஷனல் பிளாக்மெயில அவங்க பயப்படுறாங்க.
ம்.
வேண்டாம் விட்டுரு, வேண்டாம் விட்டுரு அப்படின்னு. நானும் சரி ஓகே விட்டுட்டு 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 இப்ப கடைசி நேரத்துக்கு நான் இங்க வந்துட்டேன். எனக்கு வந்து எதுலயாவது ஒரு தீர்மானம் கண்டிப்பா கிடைக்கணும் அப்படின்னும் போது ஒரு திருநங்கை, வளர்ந்து வர ஒரு திருநங்கை Makeup Artist ஜாஸ்மின் கெஷன்ட்ரா, அவங்க நேச்சுரல்ல போய் மேக்கப் படிச்சுட்டு ஒரு நல்ல இப்போ ஒரு ஆர்டிஸ்டா இருக்காங்க.
ம். அவங்க எந்த ஏரியா?
கோயம்புத்தூர் தான், என்னோட வீடு பக்கத்துல தான் இருக்காங்க அவங்களும்.
ம்.
அவங்களும் இவங்கள்ட்ட மாடல் ஆண்டாள் மேக்கப் போட்டு அசிங்கம் பண்ணாங்கன்னு சொன்னேன் இல்லையா, ஸ்கின் பீல் ஆயிடுச்சுன்னு சொல்லி.
ஆ,
அவங்க அவங்க உங்கள்கிட்ட மாடலா வந்தவங்கள ஏன் உங்ககிட்ட அவங்க மாடல் மேக்கப் படிக்கல?
Correct, good question.
ம் ஏன் படிக்கல? ஏன் ஏன்னா உன்னை பத்தி அவங்களுக்கு தெரிஞ்சிருச்சு, அவங்க மணி வேஸ்ட் பண்ண விரும்பல, அதனால அவங்க வெளியே போய் படிச்சாங்க.
ஏன்னா மேக்கப்லயே அவங்க மறந்துட்டாங்க.
எனக்கு வெளியே படிச்சு அவங்க ஆர்டிஸ்ட் ஆயிட்டாங்க. உங்ககிட்ட படிச்சிருந்தா கண்டிப்பா ஆயிருக்க மாட்டாங்க.
ம்.
நீங்க சொல்லிக்கலாம் என்னால நாலு பேருக்கு ஆயிட்டாங்க, எனக்கு பேனர் வச்சாங்க, எனக்கு வந்து விளக்கு கொடுத்தாங்க, அதெல்லாம் ஒண்ணுமே இல்லை. எல்லாமே ஸ்கிரிப்ட், எல்லாமே நீங்க உருவாக்குற ஸ்கிரிப்ட் தான்.
ம்.
நீங்களா என்னைக்கு வந்து உருவாக்கி இன்னைக்கு உங்களால எத்தனை மேக்கப் ஆர்டிஸ்ட் இருக்காங்க?
இப்ப நீங்க சொல்றதை வச்சு பார்க்கும்போது என்னால ஒரு ரெண்டு விஷயம் கன்க்ளூட் பண்ண முடியுது. ஒண்ணு வந்து அவங்க வளர்றதுக்கு வந்து தான் என்னவோ ரொம்ப ஒரு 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 இரக்கமுள்ள ஒரு பெண் மாதிரியும் உங்களை மாதிரி ஆட்களுக்கு அவங்க ஹெல்ப் பண்ற மாதிரியும் அப்படின்னு ஒரு இமேஜை கிரியேட் பண்ணி அவங்க ஹைப்புக்கு வராங்க.
ஹெல்ப் பண்றோம்.
ரெண்டாவது பாத்தீங்கன்னா வந்து எப்படி சொல்றது, அவங்க ஒரு ப்ரொஃபஷனலே கிடையாது, ஆனா வந்து பேசி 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 ஓரளவுக்கு கவர் பண்ணி வந்துடுறாங்க. உங்களுக்கு ஏதாவது ஸ்ட்ரெஸ் கொடுத்துருக்காங்களா?
ம் கொடுத்துருக்காங்க மேம், நிறைய கொடுத்துருக்காங்க. என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்றத விட இந்த ஜாஸ்மின் விஷயத்தை கண்டினியூ பண்ணிடுறேன். ஜாஸ்மின் வந்து மேக்கப் பார்த்துட்டு வெளியே வந்துட்டாங்க. அப்போது ஒரு ஃபங்க்ஷனுக்கு, ஒரு trans கம்யூனிட்டி ஃபங்க்ஷனுக்கு அவங்க ஒரு பதினோரு பேருக்கு மேக்கப் பண்ணுறாங்க. அந்த ஃபங்க்ஷனுக்கு நான் போகல, இந்த ஜெயந்தி வாசு அவங்க போயிருக்காங்க. போயிட்டு மறுச்ச நாளோ இல்லை அதுக்கு ரெண்டு நாளுக்கு அப்புறம் நான் அந்த ஜெயந்தி வாசுவை பார்க்குறேன். மேம் ஃபங்க்ஷன் போனீங்களே நல்லா இருந்துச்சா? ஓ சூப்பராக இருந்துச்சு, நல்லா இருந்தது அப்படின்னு. அதுக்கப்புறம் மேக்கப் யார் மேம் அப்படின்னா ஜாஸ்மின் தான் பண்ணியிருந்தா, கரகாட்டக்காரங்களுக்கு வேஷம் கட்டுற மாதிரி பண்ணியிருந்தா அப்படின்னு.
தப்பு இல்ல?
அது எப்படி உனக்கு வார்த்தை வரும்? அது எந்த தைரியத்துல அந்த வார்த்தை நீ என்கிட்ட சொல்ற? நான் போய் எப்படி சொல்ல மாட்டேன்னு நீ நினைச்சு சொல்ற என்கிட்ட அந்த வார்த்தையை?
இல்ல, அவங்களுக்கு வந்து என்ன ஆணவம் தலைக்கு தூக்கி இருக்கு,
நான் என்ன பண்ணிட்டேன், மேம் என்ன மேம் இப்படி சொல்றீங்க அப்படின்னா உண்மையை தான் சொன்னேன். நீ போய் இதை அவட்ட சொன்னாலும் பரவாயில்ல, என்னை பொறுத்தவரை மேக்கப்ல வந்து ஒரு ப்ராப்பர் ஃபினிஷிங் வேணும், ஃபினிஷிங்கே இல்லாத மேக்கப்.
அதை பத்தி இவங்க சொல்றாங்க.
ம் எனக்கு அப்பயுமே நான் கேட்குறேன், மேம் நீங்க ஃபினிஷிங்கை பத்தி பேசுறீங்களா அப்படிங்கிறேன்.
ஆ.
அப்படியே ஒரு மாதிரி என்னை ஒரு மாதிரி பார்த்தாங்க. வேண்டாம், வேற நம்ம இவ்வளோ நிறைய இது பண்ணிட்டோம், இதுக்கு மேலே இவ்வளோ கொஸ்டின் பண்ண வேண்டாம் மேம், அவளுக்கு தெரிஞ்சதை அவள் பண்ணியிருக்கா, என்னை பொறுத்தவரை அவள் மேக்கப் நல்லா இருக்கும், நான் வந்து நிறைய பேருக்கு அதை பண்ணி பார்த்துருக்கேன், அதனால அவள் மேக்கப் நல்லா தான் இருந்திருக்கும், நீங்கள் ஒழுங்காக கவனிச்சிருக்க மாட்டீங்கன்னு சொல்லிட்டு நான் வந்துட்டேன்.
ம்.
அடுத்த நாள் வந்து ஜாஸ்மின் கிட்ட இந்த வார்த்தையை சொல்கிறேன், ஏண்டி இப்படி பண்ணியிருக்கேன்னு அவங்க சொல்கிறாங்க அப்படின்னு இவ போய் கொஸ்டின் பண்ணுறான். ஏன் மேம் என்ன இப்படி சொன்னீங்க? நான் பெத்த என் பையன் மேலே சத்தியமாக சொல்கிறேன், நான் சொல்லவே இல்லை.
இதுல ஒரு மோட்டோ என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க ஸ்வேதா?
அவங்களோட வளர்ச்சி, அவங்களோட யூடியூப் வளர்ச்சி வந்து நல்லா இருக்கணும். அவங்க அவங்க அதுக்காக யாரை வேணாலும் தாக்குவாங்க, யாரை வேணாலும் மானப்பட பேசுவாங்க.
அதுக்காக யார வேணா என்ன வேணா பண்ணலாம்.
கே பேசுறவங்க வந்து கம்முன்னு இருக்கணும்.
இப்போ நீங்க கஷ்டப்பட்டு கொடுத்த காசுக்கு ஏத்த வந்து ஒரு ட்ரைனிங் இல்லைன்னு நினைக்கிறீங்களா?
இல்லவே இல்லை மேம், இல்லவே இல்லை.
இப்போ வெளியே வர ஸ்டூடெண்ட்ஸுக்குமே அது இல்லை. ஏன் வெளியே வந்து மக்கள் பேச மாட்டேங்கிறாங்கன்னா இவங்க வந்து பயப்படுறாங்க, ஸ்டூடெண்ட்ஸ் பயப்படுறாங்க.
ம்.
சரி ஓகே நம்ம அடுத்து போகலாம் அடுத்து போகலாம் அடுத்து போகலான்னு அடுத்தடுத்து போக வைப்பாங்க. அதாவது இங்கே முழுக்க முழுக்க ஸ்கிரிப்ட் மேம்.
ம்.
என்னை பற்றி பெருமையாக பேசுவே தான் நாங்கள் பெருமையாக பேசணும்
ஓ, உங்ககிட்ட கேட்பாங்களா என்ன பத்தி பெருமையா பேசுங்கன்னு?
கேட்பாங்க. அவங்க ஒன் டே செமினார்ல வந்து கீழே போய் கீழே போய் மனப்பாடம் பண்ணிட்டு வந்தாங்க மேம். அதெல்லாம் நான் வெளியே சொன்னா அசிங்கம்.
ஆ.
கோர்ஸ் எப்படி எடுக்கணுன்றதுக்கு ஒரு புக் எழுதி வச்சிருக்காங்க. அந்த கோர்ஸ் எடுக்க எடுக்க கீழே போய் படிச்சுட்டு வருவாங்க.
ஆ.
ஒரு one hour two hours gap போட்டு கீழே போய் படிச்சுட்டு வருவாங்க.
அது அப்படி. ஓ, இவங்க இந்த சொன்னதை சொல்லுமா கிழிப்புலன்னு சொல்லிட்டு எதுவும் வேலைக்கு ஆக மாட்டாங்க போல இருக்கு.
மேல இருந்து
வார்த்தையை வந்து நல்லா பேச கத்துக்கிட்டு அந்த பேச்ச திறமை, அந்த பர்சனாலிட்டியை வச்சு மக்கடிச்சு பேசுறவங்க போல இருக்கு.
அதேதான் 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 அதே தான் பண்ணுவாங்க.
ஓ, சரி சரி.
அதாவது ஸ்வேதா சர்டிஃபிகேட் வாங்க போகும்போது என்னை பத்தி பெருமையா பேசுனா நாங்க பேசணும்.
அந்த மாதிரி உங்களை என்னைக்காவது வந்து பொய் சொல்லுன்னு சொல்லி ஏதாவது பண்ண வச்சிருக்காங்களா?
ஒரு பெரிய இஷ்யூவே பண்ணியிருக்காங்க.
ஆ ஆ.
சாமி பேரை சொல்லி பண்ண வச்சாங்க. சரி ஓகே நான் சொல்றேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் சமயபுரத்துக்கு மாலை போட்டு மாலை போட்டிருக்கேன், விரதத்துல இருக்கேன். ஒரு நாள் அவங்க வீட்டுக்கு போயிருந்தப்ப உண்மைக்குமே எனக்கு என் மேலே வந்து ஒரு பவர் இருக்குன்னு நினச்சிட்டு நான் என்ன பண்ணியிருக்கேன், அவங்களுக்கு ஒரு வாக்கு கொடுத்துருக்கேன். இந்த மாதிரி நீ வந்து ஒரு நாள் நிச்சயமா பெரிய ஆள் ஆவ அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் சொல்லியிருக்கேன். அது நடந்திருக்கு, அவங்களுக்கு நடந்துருச்சு. அப்புறம் இவங்க அகாடமி ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் ஸ்வேதா நீ வந்து அன்னைக்கு விஷயம் சொன்ன நடந்துருச்சு, அதனால இப்போ நீ வந்து அகாடமியில் சாமி ஆடு அப்படின்னு. மேம் சாமி ஆடணுமா?
ஐயோ,
நான் இன் வெள்ளிக்கிழமை நாள் அது. மேம் எப்படி மேம் சாமியெல்லாம் ஆட முடியும்? நினச்சோடனே சாமி வரணும்னா நான் என்ன வந்து குறிமேடையை கட்டி உக்காந்துருக்கேன், இப்படி சாமி இப்படி கையெடுத்து கும்பிட்டா வந்துடுறதுக்கு? அதெல்லாம் பவர் மேம், ஒரு ஒருத்தங்களுக்கு இருக்க பவர், அது நம்ம வர வைக்க முடியாது அப்படின்னு.
ஆமா.
இல்லை இல்லை நீ ஸ்கிரிப்ட் பண்ணு, நான் உனக்கு ரேட் பார்ட் பண்ணி தரேன். நான் சுடிதார் போட்டு போயிருக்கேன் அப்போ அந்த அகாடமிக்கு மொதல் மொதல் அப்போ தான் போயிருக்கேன். அதான் செகண்ட் டைம் நினைக்கிறேன் போனது. அப்போது சரி ஓகே என்ன மேம் பண்ணலாம் அப்படின்னும் போது, நீ வந்து சாமி கும்பிட்ற மாதிரி கும்பிடணும், நான் வந்து உன் பக்கத்தில் நிற்பேன், நீ உடனே சாமி ஆட ஆரம்பித்து குறி சொல்லிடணும் அப்படின்னு. மேம் இதெல்லாம் நடக்காது மேம் அப்படின்னு டேக் ஒன் போயிடலாம் அப்படின்ட்டு அது வந்து ஷூட்டிங் ஆயிடுச்சு. அப்போ உடனே என்ன பண்ணிட்டாங்கன்னா, இல்லை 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 இது வீடியோவாக எடுத்து போட்டால் நல்லா இருக்காது, ஃபுட்டேஜ்லேருந்து எடுத்து போட்டால் மக்கள் நப் நம்புவாங்க.
ஆ.
உடனே கேமராக்கார் வர சொல்லியாச்சு. ஃபுட்டேஜில் வந்து வாய்ஸ் இருக்க மாதிரி கேமரா வச்சுருந்தாங்க ஆல்ரெடி, அதெல்லாம் செட் பண்ணியாச்சு. செட் பண்ணி ஷூட்டிங் ரெடி ஆயிடுச்சு. ஃபர்ஸ்ட் ஷாட் போயிடுச்சு. ஃபர்ஸ்ட் ஷாட் போனோடனே சாமி வரல, ஒன்றும் வரல. நான் சரின்ட்டு நானும் ஆக்டிங் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணி பார்த்தேன், வரல. சரி ஓகே. அப்புறம் மேம் நான் சொல்கிறேன் இதெல்லாம் தப்பு, உண்மைக்குமே தப்பு, எனக்கே மனசு ஒத்துக்கலை, சாமி பேர் சொல்லி நம்ம ஏமாற்றக்கூடாது மேம், தப்பு செய்யறவனை விட தப்பு செய்ய தூண்டுறவனுக்கு தண்டனை ஜாஸ்தி, நீங்கள் போயிடுவீங்க, நாளைக்கு எனக்கு தெய்வத்தால் ஏதோ ஒரு பாதிப்பு ஏற்பட்டால் கூட என் மனசு தாங்காது அப்படின்னும் போது, இல்லை இல்லை கடவுள் அதெல்லாம் ஒன்றும் நினைக்காது, நீ எனக்காக பண்ணு ப்ளீஸ், உன் காலில் கூட விழுகிறேன்.
ஷோ, ஒரு யூடியூப் வியூஸ்க்காக இப்படி எல்லாம் கூட பண்ணுவாங்களா?
பண்ணாங்க. அந்த வியூஸ் அந்த வீடியோ அப்லோட் ஆச்சு.
ஆ.
அப்லோட் ஆகி கிட்டத்தட்ட ஒரு three or four lakh K views போயிருந்துச்சு. இப்போ அந்த வீடியோ அதில் இல்லை. ஆனால் இன்னுமே அதோட எவிடன்ஸ் அவங்க கையில் இருக்கு. என்னை வம்படியாக ட்ரெஸ் மாற்ற வச்சு சாமி ஆடுன்னு சொல்லி என்னை வீடியோ எடுத்து சாமி வராத என்ன ஆட வச்சு அது வியூஸ்க்காக எடிட் பண்ணி அதான் கொடுத்தாங்க.
ம். என்ன குறி சொன்னீங்க? சொல்ல சொன்னாங்க. ஐ மீன் உங்களுக்கு என்ன கதை கொடுத்தாங்க?
கண்ணை கதை கொடுத்தாங்கன்னா வந்து கவலைப்படாத, நான் இங்க இருக்கேன், உனக்கு கூட இருக்கேன் அப்படின்னு சொல்லி நீ சொல்லு.
ஓ டேங்கப்பா, இதுலயும் எப்படின்னா கடவுளே வந்து அவங்களுக்கு துணை நிக்கிற மாதிரி. அதாவது வந்து உங்க மேல சாமி வந்து அந்த சாமி வந்து ஜெயந்திக்கு வந்து குறி சொல்லி அப்ப பாக்குறவங்க என்ன நினைப்பாங்க, ஓ இவங்களுக்கு தெய்வமே அருள்வாக்கு சொல்லிடுச்சு.
ஆமா. அப்போ நான் அதுக்கப்புறம் கேஷுவலா நான் உள்ள வந்துட்டு மேம்கிட்ட பேசாம சாரி எல்லாம் எனக்கு கட்ட வச்சிட்டாங்க. ட்ரெஸ் சேஞ்ச் எல்லாம் பண்ணி சாரி எல்லாம் மாத்தி ஸ்கிரிப்ட் எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. என் மனசே ஒத்துக்கல. அப் வீடியோஸ் ஃபர்ஸ்ட்ல அப்ளை பண்றேன், அப் அப்லோட் பண்றாங்க, வியூஸ் போகுது, நல்லாவே வியூஸ் போகுது, நிறைய கமெண்ட்ஸுமே வருது. இவங்க என்ன பண்ணிட்டாங்க, அகாடமிக்கு வந்து சமயபுரத்தாள் அப்படின்னு டம்லைட் வச்சுட்டாங்க. நல்லா இருந்துச்சு அவங்களோட ஸ்கிரிப்ட் எல்லாம் புரிஞ்சுக்கிட்டேன். அப்ப நீங்க போடுற பட்டையும் கும்பிட்ற சாமியும் வந்து இப்படிதான் இருக்கும் அப்படின்ட்டு ஓகே, என்னால நீங்க வளரணும்னு நினைக்கிறீங்க, ஓகே, நான் தப்பு பண்ணவளாவே இருந்துட்டு போறேன்.
ம்.
தப்பு பண்ணவளை விட தப்பு பண்ண தூண்டிருக்கீங்க. என் மனசார நான் அதை செய்யல, நீங்க என் காலில் விழுந்து கெஞ்சுவேன்னு சொன்னீங்க. ஏன்னா ஒரு trans சாமியான்னா வந்து அது ரொம்ப பவரா இருக்கும்னு சொல்லி ஒரு விஷயத்தை நீங்க புரிஞ்சுக்கிட்டனால அதை என்ன பண்றீங்க, ஸ்ட்ராங் ஆக்குறீங்க.
ஆமா பவர்.
அது எப்படி நாடகமோ நடிச்சோ எப்படி வரும், ரியாலிட்டியா தான் வரும். அப்படி ஒரு மட்டமான ஒரு ஆள் தான் ஜெயந்தி.
ஆக்சுவலா வந்து இவ்வளோ வந்து உங்களை அவங்க ப்ரெஷர் பண்ணி இந்த மாதிரி சாமி ஆடு அப்படி இப்படின்லாம் சொன்னாங்க இல்லையா? சோ நீங்க அவங்க கிட்ட பழகிட்டோம் அப்படின்ற ஒரு கட்டுப்பாட்டுல இருந்தீங்க. இப்ப எப்படி நீங்க அவங்க கூட இருக்கீங்களா? எப்படி இவ்வளவு தைரியமா வெளியில வந்தீங்க?
நான் வெளியே வந்துட்டேன் மேம், எப்பயோ வெளியே வந்துட்டேன், முடியல என்னால்.
முடியல இது.
அதாவது நான் சொன்னது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டென் பர்சன்டேஜ் தான் இப்போ வரைக்கும் சொல்லியிருக்கேன். இன்னும் சொல்லணும்னா நிறைய இருக்கு. சொல்லப்போனால் அவங்க பண்ண அந்த மென்டல் டார்ச்சரில் எனக்கே சூசைட் பண்ணிக்கலாம் போல இருந்துச்சு. நான் ஒரு சில நேரத்தில் அடிக்ட் ஆகிட்டேன். ஜெயந்தினா ஐயோ அவங்கள்ட்ட பேசணும், அவங்க என்னை காண்டாக்ட் பண்ணி காண்டாக்ட் பண்ணி பேசணும், நான் அவங்கள்ட்ட பேசணும் அப்படின்ற ஒரு அடிக்ஷனாகவே நான் ஆயிட்டேன்.
ஓ, இது கேள்விப்பட்டிருக்கோம் பஸ்ல போய் பேசி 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 மூளை ஒரு மாதிரி வசியம் மாதிரி பண்ணி அடிக்ஷன் ஆக்கிடுவாங்க.
ஆ அடிக்ஷன் ஆகி ஒரு நிமிஷம் அதுக்கு மேலே அவங்க என்ன ஒரு மேலே சரி நம்ம இவங்க என்ன சொல்றது, நம்மளை எமோஷனல் பிளாக்மெயில் பண்றாங்க, நம்ம சேர்த்துடலான்னு. நான் ஐயோ நம்ம இவங்க தொல்லை நம்மளால தாங்க முடியல, நம்மளை வளர்றவும் விட மாட்டாங்க, வளர்றோம்னு சொல்லி இவங்க வளர்ந்துக்குவாங்க, நம்ம எதுக்கு இருக்கணும், நம்ம எனக்கே சூசைட் பண்றதுக்குலாம் மென்டலி அவங்க என்ன உருவாக்கியிருக்காங்க, அந்த மாதிரிலாம் கூட ஆக்கியிருக்காங்க.
ஷுஷு, உங்க வீட்டுல இந்த விஷயம் எல்லாம் தெரியுமா?
ஆஹா தெரியாது, நான் எதையுமே ஷேர் பண்ணல, எனக்கு வேண்டாம்.
நீங்க உங்களுக்குள்ளேயே ஆ.
நான் அவங்கள மாதிரி வந்து ஒரு பிரச்சனைனா போய் அடுத்தவங்க காலில் விழுகணும்னு நான் நினைக்க மாட்டேன். என்னோட பிரச்சனையை நான் பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு தான் நான் போவேன்.
இப்போ நீங்க இவ்வளவு பகிரங்கமா வந்து ஓபன் அப் பண்ணி தைரியமா பேசுறீங்க இல்லையா? அவங்க வந்துட்டு இந்த வீடியோ பார்த்துட்டு உங்களை எதுவும் மிரட்ட மாட்டாங்களா?
மிரட்டினா அதுக்கு உண்டான சட்ட ரீதியான என்ன நடவடிக்கை எடுக்க முடியுமோ கண்டிப்பா நான் எடுப்பேன்.
ஓ சூப்பர். எப்படி உங்களுக்கு இப்படி ஒரு தைரியம் வந்தது? ஒருவேளை அவங்க கொடுத்த பிரச்சனையில இருந்து உங்களால விடுபடுறதுக்காக இவ்வளவு அந்த ஃபோர்ஸ் வந்துச்சா?
ஜெயந்தி அப்படின்றவங்களுக்கு நான் இன்வெஸ்ட் பண்ண பணம் வந்து ரொம்ப கம்மி. மற்ற ஆட்கள் இதுக்கப்புறம் பண்ண போகிற ஸ்டூடெண்ட்ஸ் ஆகட்டும், இதுக்கு முன்னாடி இருக்க பண்ணியிருக்க அவங்க பண்ணியிருப்பாங்க.
கரெக்ட்
ஒன்று கஷ்டப்பட்டிருப்பாங்க, வீட்டு வேலைக்கு போயிருப்பாங்க, துவைக்கிற வேலைக்கு போயிருப்பாங்க, சமையல் வேலைக்கு போயிருப்பாங்க.
கரெக்ட்.
அவ்வளோ சம்பாரிச்சு அந்த பணத்தை கொண்டு வந்து அவகிட்ட கொடுக்கும்போது அவள் அழகாக அதை சாப்பிட்டு போயிடுவா.
ஆனா அவங்களுடைய வேர்வைக்கும் அவங்களுடைய ரத்தத்துக்கும் பதில் சொல்லி தான் ஆகணும். அவங்க வீட்டுக்காரர் ஹெல்ப் பண்ணியிருப்பாரு, ஸ்டூடெண்ட்ஸோட அண்ணன், அம்மா, அப்பா யாரோ ஒருத்தவங்க நம்ம பொண்ணு இதை படிச்சு மேல வந்துடுவான்னு ஹெல்ப் பண்ணி படிக்க வச்சிருப்பாங்க.
ம்.
அதெல்லாம் வேஸ்ட்டு. அங்க போனா வேஸ்ட்டு.
ம். Not only
எதுக்கு அப்புறமும் எந்த ஒரு பெண்ணும் திருநங்கையும் போய் அவங்கள்ட்ட ஏமாறக்கூடாது அப்படின்றதுக்காக தான் இந்த விஷயம்.
correct. அததான் நான் இப்ப சொல்ல வந்தேன். Not only உங்க கம்யூனிட்டி ஆளுங்க, நார்மலா இருக்க விமன்ஸே வந்து பாவம் யாரும் போய், ஏன்னா நிறைய பேர் பாத்தீங்கன்னு வைங்களேன், ரொம்ப கஷ்டமா இருக்கும். ஹஸ்பண்ட் குடிப்பாங்க, இவங்க வீட்டு வேலைக்கு, அதாவது வீட்டு சமையல் சாப்பாடணும், சாப்பாடு செலவு பார்க்கணும், பாப்பாக்கு ஃபீஸ் கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு குடும்ப சூழ்நிலையால எத்தனையோ பேர் வந்து இந்த மாதிரிலாம் மேக்கப் கத்துக்கிறாங்க இல்லையா? அவங்க போய் இந்த மாதிரி மாட்டக்கூடாது. இந்த மாதிரி கோயம்புத்தூர்ல இன்னும் எத்தனை பேர் மாட்டிருக்காங்க அவங்க கிட்ட?
நிறைய பேர் மாட்டியிருக்காங்க. நிறைய நிறைய பேர். கோயம்புத்தூர் மட்டும் இல்ல, கர்நாடகா, மதுரை, சென்னை எல்லா ஊர்ல இருந்தும் அவங்களுக்கு ஸ்டூடெண்ட்ஸ் வராங்க.
நான் கேக்குறேன்னு தப்பா நினைக்காதீங்க ஸ்வேதா.
எல்லாருமே அவங்க.
இதை தாண்டி உங்ககிட்ட அவங்க உங்களுக்கு பிடிக்காத மாதிரி இந்த மாதிரி அசிங்கமான பேச்சுகள், எயிட்டீன் பிளஸ் பேசுறது, இந்த மாதிரி வந்து சாமி ஆடு, எனக்கு அருள் வாக்கு சொல்லு, அதாவது அவங்கள பத்தியே நீங்க புகழணும், உங்களை வந்து ஒரு பகடக்காய் மாதிரி யூஸ் பண்ணிக்கிட்டாங்க இல்லையா?
ஆமா,
எங்கேயாவது உங்களை வந்து ஏதாவது மிஸ்யூஸ் பண்ணிருக்காங்களா?
மிஸ்யூஸ் பண்ணியிருக்காங்களான்னு கேட்டா தா பண்ணதே வந்து என் லைஃப்பை டோட்டலா டேமேஜ் பண்ணதே ஒரு மிஸ்யூஸ் தானே மேம்.
கரெக்ட் தான், கரெக்ட் தான்.
மேக்கப் கத்தரேன்னு என்னை ஒன்றும் பண்ண விடாம, என்னை வளரவும் விடாம, என்னை தடுத்து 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 என்னை இப்படி கொண்டு வந்ததே அவங்க தான்.
ம்.
இதோட மிஸ்யூஸ் வேற என்ன வேணும்?
கரெக்ட்.
அது மட்டும் இல்லாம எயிட்டீன் பிளஸ் கண்டென்ட்ன்றது அவங்கள்ட்ட எப்பயுமே இருக்கும். அவங்க போய் அதாவது அவங்க பேசுற ஆளெல்லாம் பெரிய பெரிய ஆளா தான் இருக்கும். அவங்களோட பேர்லாம் இங்க சொல்ல நான் விரும்பல.
ம்.
அவங்களோட பர்சனல், ரொம்ப அடிமட்டமான பர்சனல்லாம் நம்ம யோசிக்க முடியாத கொஸ்டின்லாம் கேட்பாங்க.
ஓ,
ரொம்ப ஒரு மட்டமான ஒரு கொஸ்டின். டிரான்ஸ்ஜெண்டர்ஸோட செக்ஷுவாலிட்டியை பத்தி பேசுவாங்க.
இவங்களுக்கே அதெல்லாம், அதுல என்ன ஒரு ஆர்வம் இவங்களுக்கு தெரிஞ்சுக்கிறதுக்கு?
தெரியல, பேசுவாங்க.
ஆஹ் இதெல்லாம் எவ்வளவு தப்பு.
பா, இப்பதான் மேம் நான் நிம்மதியா இருக்கேன்.
ம்.
இருந்தாலும் என்ன மாதிரி நிறைய பேர் இன்னும் ஏமாறக்கூடாது. என்னை பொறுத்தளவுல trans woman ஆகட்டும் உமன் ஆகட்டும் வேற்றுமை கிடையாதுன்னு நினைக்கிற ஒரு ஆள் நான். அவங்களுக்கு இப்பதான் ஒரு இது கிடைச்சி மேல நாங்க வந்துகிட்டு இருக்கோம். நான் வந்து என்னைக்குமே என்ன சொல்லுவேன், நான் ஒரு திருநங்கைன்னு சொல்றதை விட நான் ஒரு பெண் அப்படின்னு சொல்றது, ஒரு கர்ப்பப்பை இல்லாத ஒரு பெண் அப்படின்றத நான் ரொம்ப கர்வமாவும் ரொம்ப உண்மையாவும் நான் அதை சொல்லுவேன்.
பெண்
அதை வந்து நாங்க வளர்ந்து வர இந்த காலத்துல இந்த ஜெயந்தி மாதிரின்ற ஆளுங்க கீழே பிடிச்சி தள்ளுறாங்க.
தள்ளுறாங்க.
பண்ணாதீங்க, நீங்க உங்க வேலையை பாருங்க, உண்மையா பாருங்க, நாங்க எங்க வேலையை நாங்க பாத்துக்கிறோம். சோ இதுக்கப்புறமா எந்த ஒரு ஆளும் போய் அவங்கள்ட்ட ஏமாறக்கூடாது அப்படின்றதுக்கு தான் என்னுடைய கருத்து.
ரொம்ப சூப்பர் ஸ்வேதா. அதாவது உங்களோட தைரியம், உங்களோட அந்த கான், ஆக்சுவலா நீங்க தான் பாசிட்டிவா இருக்கீங்க. ஏன்னா நம்ம பட்ட கஷ்டம், நீங்களும் எவ்வளவு அவங்க கிட்ட போராடி இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நீங்க சொல்றதை வச்சு தெரியுது.
கண்டிப்பா.
அதையும் தாண்டி முடியலன்ற பட்சத்துல வெளியிலயும் வந்து அதை பகிரங்கமா மீடியால சொல்லி, என்ன மாதிரி மட்டும் இல்லைங்க எல்லா பெண்களுமே அவங்க கிட்ட மாட்டக்கூடாதுன்னு சொல்லி ரொம்ப அழகா பேசுனீங்க. It was very nice. மிக்க மகிழ்ச்சி, நன்றி.
Thank you ma'am, thank you so much.
நான் பாதிச்ச மாதிரி ஜெயந்தி வாசு அவங்க கிட்ட, கோயம்புத்தூரை சேர்ந்த டிவிஎஸ் நகர்ல அகாடமி வச்சிருக்க ஜெயந்தி வாசு கிட்ட மாட்டின மாதிரி இதுக்கப்புறமும் யாரும் போய் மாட்டி தன்னுடைய பணத்தையோ தன்னுடைய பர்சனல் லைஃபையோ இல்லை அவங்க கிட்ட நம்ம அம்மா மாதிரி பேசுறாங்க, அக்கா மாதிரி பேசுறாங்கன்னு உங்களுடைய எந்த ஒரு விஷயத்தையுமே ஷேர் பண்ணி இது பண்ணிக்காதீங்க. அவங்க ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களை வாட்ச் பண்றாங்க. நீங்க தப்பே பண்ணலனாலும் உங்களை தப்பானவளா காட்டி தன்னை அவங்க மேல கொண்டு போயிருவாங்க, அவங்க கீழே தள்ளிடுவாங்க. இதுக்கப்புறம் பாசிட்டிவிட்டி ஜெயந்தி அவங்கள்ட்ட கிளாஸுக்கு போற ஒரு ஒரு பெண்மணி ஆகட்டும் தன்னை ரொம்ப சேஃபாகவும் பத்திரமாவும் பார்த்துக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு வேறு ஏதாவது ஒரு நல்ல அகாடமியோ நல்ல பார்லரோ நல்ல ட்ரைனான எவ்வளோ மேக்கப் ஆர்டிஸ்ட் இந்த உலகத்துல இருக்காங்க, அவங்கள நாடுங்க. நன்றி.